அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வக்ரகதியில் திரும்புவதால் சாதகமானதா அல்லது பாதகமானதா, பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்படுமா, இது சரியா அல்லது பிழையா என்று பார்க்கும்போது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளாக எவையெல்லாம் அமைகின்றன என்று பார்த்தால் கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க வித்யாகரகரான புதன். ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் இந்த வேளையில் அவர் ஜென்ம ராசியில் வலம் வருகிறார். ஜென்ம ராசியில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இது கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பு. ஏனென்றால் அவர் அஷ்டமாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அஷ்டமாதிபதியான புதன் வக்ரகதியில் திரும்புவது உறுதியாகவே சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் பெரிய அளவுல பாதிப்பா என்றால் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார், பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கிறார். எனவே பெரிய அளவிலான பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் நடக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வேளையில் உங்களது அடையாளத்தை தொலைக்கக்கூடிய வகையில் உங்களது இமேஜுக்கு சிறிய சில குழப்பங்களையும் சில பாதிப்புகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கலாங்க வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால். எனவே உங்களுடைய இமேஜ் பாதிக்கக்கூடிய வகையில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சரியாக இந்த தருணத்தில் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாது பழைய வழக்கமான பாதைகள் உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். அந்த பழைய தவறான பாதைகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். மிக பெரிய அளவிலான மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஜென்மத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் பண வரவில் தடைகள் ஏற்படாது. ஆனால் விரயம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக ஏற்படுகிறது. அதே வேளையில் இந்த தருணத்தில் கூடுதல் கவனமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான முதலீடுகளை இந்த தருணத்தில் செய்ய வேண்டாங்க. அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்க வேண்டாம் என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் அவசரப்பட்டாலும் முடிவுகளை எடுக்க முடியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யாகரகரான புதன். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை விட பல தடுமாற்றங்களை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் சில விஷயங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம், இழுபறி என்று நீடித்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல் இந்த தருணத்தில் அதீதமாக இருக்கிறது. தாமதமாக சில முடிவுகள் எடுத்தாலும் கூட அவை நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஏற்கனவே முடிவு செய்த பழைய முடிவுகளை மறுபரிசீலனை செய்யக்கூடிய வகையில் இதை ஏன் அப்படி செய்தோம், இதை ஒருவேளை இப்படி செய்திருக்கலாமோ என்ற ஒரு குழப்பமான மனநிலை ஏற்படலாம். அதனால் இந்த தருணத்தில் பழைய முடிவுகளை மறுபரிசீலனை செய்து சரியாக முடிவு மேற்கொள்ளக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் நெருக்கடிகளையும் உறுதியாகவே தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய செய்திகள் மற்றவர்களுக்கு தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. கம்யூனிகேஷன் எரர் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல அது மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் அதீதமாக இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் வார்த்தைகள்ல அதிக கவனம் தேவை. எந்த மாதிரி நீங்கள் வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறீர்களோ அதில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது உங்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அன்றாடு பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப் மெசேஜ் மற்றும் இமெயில் உள்ளிட்ட எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் அதிக கவனத்துடன் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதில் வரக்கூடிய சில சிக்கல்களை எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே இந்த தருணத்தில் எழுத்துப்பூர்வமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் அதிக கவனம் தேவை. அதே போன்று ஆவணங்களை கையாளக்கூடிய விஷயங்களிலும் கும்பராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் நட்பு வட்டாரத்தில் சில மன வருத்தமும் விரிசல்களும் ஏற்படலாம். ஆனால் அது பெரிய அளவில் பாதிப்பையோ சிக்கலையோ ஏற்படுத்தி விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதுதான் உறுதியான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய விரிசல் வித்யாகாரகரான புதன் அதை மிகப்பெரிய அளவிலான பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஜென்மத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே கூடுதல் கவனத்துடன் இருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலைச்சல் பயணம் அதிகரிக்கலாம். ஏற்கனவே உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகளை புதுப்பிக்க வேண்டாங்க. உங்களை விட்டு விலகி சென்ற நண்பர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட வேண்டாம். அதனால் பெரிய அளவில் நன்மை கிடைக்காது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க புதன். எனவே கூடுதல் கவனத்துடன் இருந்தால் விலகி சென்ற உறவுகள் மற்றும் சொந்தங்களை கையாளக்கூடிய விஷயங்களில் சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்நுட்பம் தொழில் நுணுக்கம் நிறைந்த திட்டங்களை செயல்படுத்துவதில் சில தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதீதமாக இருக்கிறது. இன்டர்நெட், மொபைல், லேப்டாப், கம்ப்யூட்டர் என அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் குறிப்பாக அந்த துறை சார்ந்த விஷயங்களில் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த அன்றாட பொருட்களை பயன்படுத்தக்கூடிய துறை மற்றும் கம்பெனிகளில் இருப்பவர்கள் சில பிரச்சனைகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது புதிதாக அப்டேட் செய்ய முடியாத வகையில் சில பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திப்பதால் தாமதமாக சில திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் பழைய திட்டங்களில் புதிய திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான நல்ல காலமாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே பழைய திட்டங்களை சரியான முறையில் மேம்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கிடைப்பதால் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலையை மாற்றி அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு உறுதியாகவே நல்ல வேலை வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. ஆனால் அதே வேளையில் வேலை சுமை என்பது இந்த தருணத்தில் அதிகரிக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் குழப்பங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே குழப்பங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் பல விஷயங்களை கையாளுவது பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பெற்றுத்தரும் ஒரு சிறந்த அமைப்பாக உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல பிரச்சனைகள் வித்யாகரகரான புதன் வக்ரகதியில் திரும்பக்கூடிய வேளையில் ஏற்பட்டாலும் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் நிறைந்த வளர்ச்சி உண்டு. உங்களுடைய சிந்தனை திறன் மேம்படும். பல புதிய ஐடியாக்களை செயல்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். உள்ள அறிவாற்றல் மேம்படுவதோடு பல காரியங்களை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் உறுதியாகவே அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. அவசரப்பட்டு கையெழுத்திட்டு பெரிய முதலீடுகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. பழைய வேலைகள் முடிக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தினால் நிச்சயமாக எளிதில் கைகூடும். பேச்சில் மட்டும் அதிக அவசியம் பொறுமை கடைபிடிப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் விலகி உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும்.